வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு தெரியுமா, இந்த உலகத்தில் மிகவும் வெற்றி பெற்றவர்களில் பெரும்பாலானவர்கள் அமைதியானவர்கள்தான். அவர்களிடம் எந்த ஒரு சத்தமில்லை, எங்கும் குரல் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களது வாழ்க்கை நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். நாம் எல்லோரும் சத்தமாய் வேகமாக மற்றவர்களை காட்டிலும் முன்னேற முயல்கிறோம். ஆனால் அந்த அமைதியானவர்கள் ஒவ்வொரு செயலையும் கவனமாய் சிந்தனையோடு செய்கிறார்கள். அதுதான் அவர்களை வெற்றிக்கு கொண்டு செல்கிறது. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிக்கும்போது உங்கள் மனதில் கேள்வி எழும். நாம் அமைதியோடு இருந்தால் என் வாழ்க்கையில் என்ன நடக்கும்? நீங்கள் உணர வேண்டியது இதுதான். அமைதி என்பது வெறும் சுமை அல்ல, அது உங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கான நிஜ சக்தி. இன்றைக்கு நம்மிடம் ஒரு கேள்வி எழுகிறது. ஏன் அமைதியானவர்கள் சாதிக்கிறார்கள்? நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கூட்டத்தில் நம்மிடம் பேசாத ஒருவர் இருக்கிறார். எல்லோரும் சத்தமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த அமைதியானவர் ஒரே பார்வையால் அவருடைய சக்தியை வெளிப்படுத்துகிறார். இது உங்களுக்கு தெரியும். அமைதி என்பது பலவீனம் அல்ல, அது ஒரு சக்தி. உண்மை இதுதான். அமைதியானவர்கள் குரல் கொடுக்காமல் கூட மனதை கையாள முடியும். அவர்களது எண்ணங்கள் தெளிவாக இருக்கிறது. அவர்கள் விரைவில் பதிலளிக்க மாட்டார்கள், கவலைப்பட மாட்டார்கள். அவர்கள் பார்க்கும் பார்வை செயலின் ஆழத்தை நம்மை காட்டுகிறது. நாம் அனைவரும் ஏதோ ஒரு பொழுதில் ஏன் நான் முன்னேற முடியல என்று கேள்வி கேட்கிறோம். ஆனால் அமைதியானவர்கள் அவர்கள் காத்திருப்பதில், கவனிப்பதில், சிந்திப்பதிலே முன்னேறுகிறார்கள். அவர்கள் தவிர்க்கும் வேலைகள் வேண்டிய செயல்களில் முழுமையாக நேரத்தை செலவழிக்கின்றனர். உதாரணமாக அப்துல் கலாம் அவர்களை நினைக்கலாம். அவர் அமைதியாக இருந்தாலும் அவர் ஒவ்வொரு கணத்தையும் நியாயப்படுத்தி உலகில் மிகப்பெரிய விஞ்ஞானி ஆனார். அப்படியே கற்பனை செய்யும் போது அமைதியான மனமும் தீர்மானம் கொண்டவர் வாழ்க்கையில் சாதிக்கிறார்களா என்று நமக்கு தெளிவாக காண்பிக்கும். அமைதியானவர்கள் சாதிக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் அவர்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த அறிவார்கள். அவர்களது கவனத்தை ஒரே நோக்கத்தை வைத்து செயல்படுவார்கள். அவர்கள் பதற்றமோ சத்தமோ விரைவான முடிவுகளோ இல்லாமல் செயல்படுவார்கள். அதுவே அவர்களை மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாக்குகிறது. நீங்களும் அமைதியானவராக இருந்தால் இது உங்கள் பலமாகும். உங்கள் சொந்த வேகத்தில் செல்லுங்கள். உங்கள் மனதை சுத்தம் செய்து நினைத்ததை செய்யுங்கள். சத்தமில்லாமல் கூட உலகம் உங்கள் சாதனையை காணும். நான் இன்று உங்களிடம் சொல்ல விரும்புவது இது. அமைதி என்பது பலவீனம் அல்ல, அது உங்களுக்குள் இருக்கும் கடவுளின் நிஜ சக்தி. அமைதியானவர்கள் சாதிக்கிறார்கள், ஏனெனில் அவர்கள் செயல்கள் பேசுகின்றன, வார்த்தைகள் அல்ல. உங்கள் வாழ்க்கையில் அமைதியை அணிந்து கொள்ளுங்கள். சிந்தியுங்கள்.
செயல்படுங்கள். உலகம் உங்கள் முன்னேற்றத்தை பார்க்க தயார். நீங்கள் நினைக்கிறீர்கள் அமைதியானவர்கள் சாதாரண மனிதர்கள் என்று. நீங்கள் நினைப்பது தவறு. அவர்கள் ஆழமான கவனத்தோடு வாழ்க்கையை உணர்வோடு கடக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு சிறிய விஷயத்தையும் கவனிப்பார்கள். அவர்களது ஒவ்வொரு சொல்லும் செயலும் வாழ்க்கையின் நிஜத்தை காட்டும் சக்தியாக மாறுகிறது. உலகம் சத்தத்திற்குள் மறைக்கப்பட்டதை காண முடியாது. ஆனால் அமைதியான மனம் அதனை விரிவாக உணர்கிறது. உங்களைச் சுற்றியுள்ள சத்தம், வன்மை, பொறாமை இவை அனைத்தையும் அவர்கள் தாங்கிக் கொள்கின்றனர். அவர்கள் குரல் கொடுக்காமலும் எச்சரிக்கையாக இருக்காமலும் உலகத்தில் பெரிய மாற்றங்களை உருவாக்குகிறார்கள். நீங்கள் உங்களுக்குள் அமைதியை கண்டுபிடிக்க வேண்டும். உங்கள் மனதை சுத்தம் செய்யுங்கள். உங்கள் உள்ளத்தை கவனியுங்கள். எல்லா குழப்பங்களும், சோம்பல்கள், விரக்தியும் போய்விடும். அந்த அமைதியில்தான் உங்கள் வெற்றி காத்திருக்கிறது. நீங்கள் இன்று யாரும் உங்கள் கண்ணை கவனிக்கவில்லை என நினைத்தால் கூட உங்கள் செயல்கள் பேசும். உலகம் உங்கள் முன்னேற்றத்தை, உங்கள் சாதனைகளை கவனிக்கும். அமைதியான மனம், அன்பு நிறைந்த உள்ளம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வந்துவிடும். அப்பொழுது நீங்கள் உணர்கிறீர்கள், வாழ்க்கையில் உண்மையான வெற்றி அமைதியோடு செயல்படும் மனத்தில் உள்ளது. அதனால் அமைதியோடு இருங்கள், சிந்தியுங்கள், செயல்படுங்கள். உங்கள் மனதில் இருக்கும் சக்தியை வெளிப்படுத்துங்கள். நீங்கள் சாதித்ததை நமது உலகம் காணும். நீங்கள் அமைதியானவர்கள் சாதிக்கிறீர்கள் என்பதால்தான் உங்கள் வாழ்க்கை மெதுவாக ஆனால் உறுதியோடு முன்னேறி ஒரு நாள் உலகை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். எல்லா சத்தங்களும் ஓய்ந்தபோது உங்கள் மனம் பேசும். அது சொல்லும், நான் அமைதியோடு இருந்ததால் நான் வெற்றி பெற்றேன். இது போன்ற வாழ்க்கை உண்மைகள் மற்றும் மாற்றத்தை தரும் வீடியோக்கள் உங்கள் மனதில் ஒளிர LIFE IS ENERGY TAMIL சேனலை Subscribe செய்யுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே சொல்லுங்கள்.